பண்ருட்டி அருகே கோவிலில் உண்டியலை உடைத்து திருட்டு, சிசிடிவி காட்சிகளை வைத்து இருவரை கைது செய்த காவல்துறையினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த முத்து கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள ஐயனார் கோவிலில் இருந்த உண்டியலை கடந்த 5ஆம் மாதம் 11ஆம் தேதியன்று நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் கடப்பாரை பயன்படுத்தி உண்டியலை உடைத்து பணத்தை திருடி சென்றனர். அதிகாலையில் திருட்டு நடந்திருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் பண்ருட்டி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் பண்ருட்டி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று தடயங்களை சேகரித்து மர்ம நபர்களை பிடிக்க தனிப்படை அமைத்தனர். இதையடுத்து கோவிலில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து மர்ம நபர்களை தேடி வந்த நிலையில் நெய்வேலி சேப்லாநத்தம் பகுதியைச் சேர்ந்த கண்ணன் மகன் சுரேஷ், பழனி மகன் குலோத்துங்கன் ஆகிய இருவரையும் தனிப்படை காவல்துறையினர் பிடித்து விசாரணை செய்தபோது ஐயனார் கோயில் உண்டியலை உடைத்ததை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து பண்ருட்டி காவல்துறையினர் இருவர் மீது வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.